திமுக காங்கிரஸ் கச்சத்தீவு மட்டும் விட்டு கொடுக்கல, காவேரி உரிமையையும் விட்டு கொடுத்துட்டாங்க, கச்சத்தீவையும் விட்டு கொடுத்துட்டாங்க. இலங்கை வாழ் தமிழர்கள் படுகொலைக்கும் காரணம் திமுக காங்கிரஸ் என்பதை இங்கே எந்த தமிழரும் மறக்கவில்லை என்ற வரலாற்றை இன்னைக்கு கச்சத்தீவு வந்து மிகப்பெரிய அளவுல பேசப்படுகிறது. 1967 கலைஞரும் இந்திரா காங்கிரசும் சேர்ந்து நம்ம உரிமைகளை இலங்கைக்கு தாரவாத்து கொடுத்துட்டாங்க. அன்னையிலிருந்து ஆரம்பிச்சதுதான் நம்மளுடைய மீனவர்களுடைய பிரச்சனை. திமுக காங்கிரஸ் கச்சத்தீவு மட்டும் விட்டு கொடுக்கல, காவேரி உரிமையையும் விட்டு கொடுத்துட்டாங்க, கச்சத்தீவையும் விட்டு கொடுத்துட்டாங்க. இலங்கை வாழ் தமிழர்கள் படுகொலைக்கும் காரணம் திமுக காங்கிரஸ் என்பதை இங்கே எந்த தமிழரும் மறக்கவில்லை என்ற வரலாற்றை யாரும் மறந்துடாதீங்க. எல்லா காரணத்துக்குமே இங்க காரணம் திமுக காங்கிரஸ் என்பதை மக்களாகிய நீங்கள் தெளிவாக புரிந்து கொண்டு இந்த தேர்தலிலே இந்த மகத்தான கூட்டணியை வெற்றி பெற செய்து 19ஆம் தேதி காலையிலே போயிருங்க எல்லாரும். இல்லைன்னா உங்க ஓட்டு கள்ள ஓட்டா மாற வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு திமுக ஆட்சி பலம், அதிகார பலம், பணபலத்தை வைத்து இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கேடை உருவாக்கி எல்லா தொகுதியிலையும் ஜெயிக்க எல்லா வன்முறைகளையும் கட்டவிழ்க்க தயாரா இருக்காங்க. ஆனால் இந்த இளைஞர் படைக்கு இணை ஏதாவது உண்டா? இந்த படை போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த படை போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா?